Siragadikka Aasai serial ரொம்பவுமே சூப்பரான ஒரு சீரியல் ரிலீஸ் ஆயிருக்குங்க. ஸோ இந்த சீரியலை பார்க்கும் பொழுது நம்ம ரோகிணியும் மனோஜும் மறுபடியும் மாட்டிக்கிற போறாங்க. இது வரைக்கும் ரோகிணி பயங்கர உத்தமி மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? இப்ப இந்த திருட்டுல மனோஜோட ரோகிணிக்கும் பங்கு இருக்கு அப்படின்னு தெரிய வருது. இப்ப நம்ம போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க மீனா, அதுக்கப்புறம் நம்ம முத்து, அதே மாதிரி சீதா, இவங்க எல்லாமே கோயில்ல சந்தோஷமா போட்டோ எடுத்து அந்த போட்டோவை பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம சீதா வந்து பாத்தீங்கன்னா ஜீவாவோட போட்டோவை பாத்துறாங்க. மீனா கிட்ட கூப்பிட்டு, இங்க பாருங்க, இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? மனோஜோட கல்யாணத்துக்கு பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு ஓடுனாங்க இல்லையா, அவங்க தான் இவங்க அப்படின்னு சொன்ன உடனே, யாரு இவங்க தானே அது அப்படின்னு உடனே நம்ம முத்துவுக்கு தான் ஜீவாவை நல்லாவே தெரியுமில்ல, ஜீவா இப்ப எங்க இருக்காங்கிறது கூட தெரியும் இல்லையா? நேரா ஜீவா கிட்ட போயிட்டு உங்களுக்கு மனோஜ தெரியுமில்ல அப்படின்னு உடனே, நீங்க தானே மனோஜோட முன்னாள் காதலி அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா மேல தப்பு இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு நம்ம முத்து வந்து பாத்தீங்கன்னா, என் அப்பாவோட முப்பத்தி அஞ்சு வருஷம் உழைப்ப நீங்க எடுத்துக்கிட்டு ஓடிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்ட உடனே, நான் மனோஜ் கிட்டயும் ரோகிணி கிட்டயும் போன தடவை வந்தப்பயே வட்டி முதலமா முப்பது லட்ச ரூபா தூக்கி கொடுத்துட்டேன், அப்புறம் ஏன் என்கிட்ட வந்து கேட்கிற அப்படின்னு கேள்வி கேட்ட உடனே, அப்படியா, அப்படின்னா இந்த உண்மையை எங்க வீட்டுல வந்து சொல்லு அப்படின்னு ஜீவாவை முத்து கூப்பிடுறாங்க. நம்ம ஜீவாவும் ஆமா, அவங்க கிட்ட முடிக்க வேண்டிய இன்னொரு வேலை என்கிட்ட இருக்கு, நானும் வரேன், வாங்க போலாம் அப்படின்னு ஜீவாவும் முத்துவோட சேர்ந்து கிளம்புறாங்க. வீட்டுக்கு போயிட்டு ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் நடக்க போகுது. ரோகிணி என்ன சொல்ல போறாங்க, என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.